அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய விதிமுறைகள், என்ன புதிய மாற்றங்கள், ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு அவ்வப்போது புதிய விதிமுறைகளும் பல்வேறு திட்டங்களும் அவ்வப்போது அறிமுகம் செய்யப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு நிதியாண்டில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் வந்து பிடித்தம் செய்யப்படுறாங்க. அதாவது அவங்களோட ஏடிஎம் கார்டுக்கும் அவங்களுக்கு அனுப்பக்கூடிய மெசேஜுக்காக மட்டுமே ஒரு நிதியாண்டில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது காசுகள் வசூல் செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கிகளுக்கு ஏற்றவாறு இந்த பணம் தொகை வந்து மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு கணக்கு சொல்லக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட் உள்ளிட்ட அனைத்து பல்வேறு பரிவர்த்தனைகளுக்கும் அதற்கான வட்டி விகிதங்கள் உயர்த்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மூத்த குடிமக்கள் அவர்களுக்கும் இந்த வட்டி வீதம் உயர்த்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாடிக்கையாளர்கள் சேமிப்பு கணக்கில் பத்து லட்சத்திற்கும் மேல் வைப்பு தொகை வைத்திருந்தால் அவர்கள் வருமான வரித்துறைக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு மேல் அவங்க டெபாசிட் செய்யும் போது அவர்களுக்கு பேன் கார்டு அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இல்லையெனில் படிவம் அறுபது பர் அறுபத்தொன்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். சேமிப்பு வட்டி கணக்கில் மற்றும் வருமான வரி விதிகள் உட்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அனைவரும் கட்டாயம் வருமான வரித்துறைக்கு அதிகமாக ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக தெரிவிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு நிதியாண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு ஆண்டாக இருக்கும். அந்த நிதியாண்டில் அனைவரும் கட்டாயம் டிடிஎஸ் உள்ளிட்ட ஃபார்ம்களை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி சமர்ப்பித்தால் அவர்களுக்கு குறைந்த வரி விகிதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி அவர்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு அதிகமான வரி பிடித்தம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக வருமான வரி உள்ளிட்ட ஆவணங்கள் சரிபார்த்த பிறகுதான் கண்டிப்பாக அவர்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யப்பட வேண்டும். அதிகமான தொகை அவர்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யும் போது அவர்களுக்கான தொகை வந்து மீண்டும் அதிகரிக்கப்பட்டால் அது வருமான வரி தாக்கல் செய்யப்படாமல் இருந்தால் அது கருப்பு பணமாக கருதப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் வருமான வரித்துறையின்படி அனைவரும் கண்டிப்பாக அதிகமான தொகை ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யும் போது அவர்கள் கண்டிப்பாக வருமான வரித்துறை உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் காண்பிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.